அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் பாபி, வாங்க உட்காருங்க. வாமா ஷீரின் உட்காருங்க. நோன்பு நேரத்துல வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
இல்லம்மா, இந்த தடவை வந்து உங்க அண்ணனுக்கு நிறைய வியாபாரம் வந்துச்சு இந்த வருஷம்லாம். அதான் சரி ஜக்காத் பணம் வந்து உனக்கு கொடுத்துட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தம்மா.
பாபி கொஞ்சம் இருங்க, சாப்பாடு வச்சிருக்கிற அடுப்புல கொஞ்சம் வடிச்சிட்டு வந்துடுறேன், சரியா?
அம்மா, ஜகாத் பணத்தை நான் என் ஃப்ரெண்டோட அம்மாக்கு கொடுக்கலான்னு இருந்தேன். நீங்க இந்த மாமிக்கு கொடுக்குறேன்னு சொல்றீங்க.
இல்லம்மா ஷெரீன், முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜக்காத் பணம் நம்ம சொந்தத்துக்குள்ளதாம்மா முதல்ல கொடுக்கணும். யார் சொந்தத்துக்குள்ள ஜக்காத் வாங்குறதுக்கு தகுதியானவங்க இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அவங்களுக்கு கொடுக்கணுமா. அப்படி யாருமே சொந்தத்துல ஜக்காத் வாங்குறதுக்கு இல்ல அப்படின்னாதாம்மா நம்ம வெளியாளுங்க கொடுக்கணும். அதனால நம்ம மாமிக்கு தாம்மா முதல்ல கொடுக்கணும், சரியா?
சரிம்மா, அப்ப மாமிக்கே கொடுத்துடலாம்.
சரி.
நானே வந்திருப்பேனே பாபி, செஞ்சில இருந்து அவ்வளவு தூரத்துல இருந்து நீங்க வ- கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்களே.
இல்லம்மா, உங்க அண்ணன் ஜக்காத் பணம் வந்து கொடுத்துட்டு வர சொன்னார்மா. இஸ்லாத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிருக்காங்க, ஜக்காத் பணம் கொடுக்கறதா இருந்தா நீங்க போய் தேடி போய் கொடுங்க அப்படின்னு தாம்மா சொல்லிருக்காங்க. அதனால நாங்க வந்து கொடுக்கறதாம்மா சரி. இந்தாங்கம்மா இன்ஷா அல்லாஹ்.
கலிமா தொழுகையுடன் கவின்மிகு நோம்பிருந்து கனிவுடன் ஜக்காத்தை கொடுத்து நலமுடன் உடலும் பொருளும் இருந்தால் ஹஜ்ஜை முடிக்கணும் அடுத்து. தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள்.